அவங்க சாமி இது பண்றாங்க, நாங்க எதுவுமே சொல்ல.
அவங்களும் ஏத்துறோம், நாங்களும் ஏத்துறோம்.
அவங்க.
அவங்களும் ஏத்துறோம், நாங்களும் ஏத்துறோம்.
இல்லைன்னா மேல ஏத்த விட மாட்டோம் சார். கண்டிப்பான முறையில இது நாங்க ஒண்ணுதான் முடியும். அப்ப இந்து மக்களை ஃபுல்லாமே நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்களா? இந்து மக்களை ஃபுல்லாமே இந்த திமுக அரசாங்கம் வந்து இழிவுபடுத்துதா?
இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி இஸ்லாமிய திருவிழா வந்து நடக்குது, சந்தனக்கூடு. அதுக்கு வந்து திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் போய் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் போய் அங்கே கொடியேற்ற போகும்போது அங்குள்ள பெண்கள் அங்கே உள்ளவங்களாம் வந்து சுற்றி மறைச்சி என்ன போகிறீங்க, இத்தனை வருஷமாக பண்ணல, திடீர்னு பண்ணுறீங்களா அது பண்ணுறீங்கன்னு மக்கள்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே அவங்களுக்கு பாதுகாப்பாக போன போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே உள்ள ஆண்கள்லாம் விட்டுட்டு பெண்களை மட்டும் முப்பது பேர்த்த அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி கூட்டிகிட்டு போய் மதுரை திருநகர், அதாவது திருப்பரங்குன்றம் பக்கத்தில் உள்ள திருநகரில் வந்து ஒரு திருமண மகாலில் வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. அடைச்சி வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மணி ஆறு மணி ஆச்சு. எப்போயுமே பெண்களை கைது பண்ணி கூப்பிட்டு போனாலும் சரி ஆறு மணிக்கு வந்து வீட்டுக்கு விடணும், அதான் வந்து காவல்துறையோட உண்மையான இது. அதை மீறி இப்போ வந்து காவல்துறை வந்து இப்போ செயல்பட்டனால அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மதுரை சுற்றி உள்ள பிஜேபி நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போய் அந்த கல்யாண மண்டபத்தில் போய் கேட்டாங்க, என்ன இது மாதிரி இன்னும் விடலை அப்படின்னு. அப்போ வந்து நம்ம தர்ம போராளி அச்சுராஜா வந்தார் அங்கே. அவரும் போய் பேச்சுவார்த்தை நடத்தினா பேசினார். அவர் பேட்டி கொடுத்தாரு சேனலுக்கு. பேசி முடிச்சுட்டு அவர் அப்புறம் கிளம்பும் போது சரி நான் வந்து விட்டுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொதல் வந்து போலீஸ்காரங்களோட பா இதை பார்த்தா விட்ற மாதிரி தெரியல. அவங்கள இன்னும் நீட்டிப்பு காவல் நீட்டிப்பில் வைக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் தான். அங்கே உள்ள மக்கள் வந்து மணி ஏழு மணி ஆச்சு, இன்னும் வந்து வெளியே விடவே இல்லை. ஏன்னா அங்கே போனது ஆம்பளைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. நாளைக்கு எதாக இருந்தாலும் நாளைக்கு கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் பார்த்தீங்கன்னா விட்டுலாம். பெண்கள் வந்து பெண்களை வந்து விட முடியுமா? அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கே உள்ள நிர்வாகிகள்லாம் தன்னெழுச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து அந்த திருநகர் இப்போ அந்த ரோட்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட அந்த மறியல் நடந்ததுனால டிராஃபிக் போலீஸு ரொம்ப இதாகிடுச்சு. அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. மக்களை வந்து அங்கே கூடிய மக்களை வந்து போலீஸ்காரங்க அடித்து விரட்டிட்டு அங்கே உள்ள நிர்வாகிகளை, அங்கே உள்ள தொண்டர்களை, பிஜேபி அந்த இந்து பக்தர்களை, இந்து முருகனுக்காக வந்த பக்தர்கள், பிஜேபிக்காரங்க மட்டும் அங்கே வரல, பொதுமக்களும் தன்னா தன்னெழுச்சியாக வந்துட்டாங்க. அங்கே வரனால தான் இப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அந்த போராட்டம் நடந்தது. வரவும் இப்போ அவங்கள பார்த்து மறுபடியும் மண்ணை ஏற்றி கொண்டு போய் அவங்களும் போய் திருமண மகாலை போய் அடைச்சி பிடிச்சிட்டாங்க. நாளைக்கு தான் என்னென்னு தெரியும். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அச்சுராஜாவுக்கும் தெரியாது. ஆனால் அவர் போன பிறகு தான் மக்களாக தன்னெழுச்சி, அதான் மணி ஏழாயிடுச்சு இன்னும் விடலையே, நம்ம பேச்சுவார்த்தை நடத்தியுமே கேட்க மாட்டாங்கன்னு ஒரு ஒரு ஆதங்கத்தில் அங்கே உள்ள கூடிய இந்த மக்கள்லாம் நம்ம நம்ம வீட்டு ஒரு தாய் ஒரு தாய் ஒரு தங்கையோ மகளோ வீட்டுக்கு வரலன்னா என்ன செய்வாங்க, அதை செஞ்சுட்டாங்க பொதுமக்கள்.
இது வந்து அந்த ஏரியாவில் பரபரப்பாக இருக்குது. ஆனால் இது வந்து இதை பற்றி ஆளும் திமுக அரசு வந்து இதை பற்றி எதுவுமே காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. இன்னும் அந்த பிரச்சனையை போக போக வளர்த்துக்கிட்டே வருது. இது வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும். இங்கே வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இங்கே உள்ள திமுக தான். நாங்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். இந்த ஒற்றுமையை கெடுக்கிறதே இந்த மாதிரி அரசாங்கம் தான். நம்ம காலத்தில் எப்படின்னா நம்ம பிள்ளைங்க காலத்தில் என்ன ஆக போகிறதில்ல. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, அது இந்து மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை, இந்து கோயிலுக்கு மட்டும்தான் பிரச்சனை. அப்போ நாம் வந்து ஒரு மதத்தை வந்து குறைச்சி சொல்ல கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காண்டியே பார்த்திங்கன்னா இந்துக்களை மட்டும் எப்போதுமே கோமாளியாக்கி, கிறுக்கனாக்கி, பைத்தியக்காரனாக்கி இந்த அரசாங்கம் பார்க்குது. இதை பற்றி மக்கள்கிட்ட அதை பற்றி கேட்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஏன் இவ்வளோ தூரம் பெருசாகுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் கா களத்தில் வந்து நம்ம முதல்வர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு, ஐநூற்றி இருபது வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று செய்யவே இல்லை, எதுவுமே செஞ்சது கூட சரியில்லாமல் தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி மக்களோட ஆதங்கத்தில் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அதை விளம்பரப்படுத்திடுவாங்க, அவங்க தான் பொய்யான விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இது மக்கள் உண்மையான விளம்பரத்தை பண்ணிடுவாங்கன்னு ஒரு காரணத்தினால இப்போ இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வந்து பெருசாக்கி விட்டு அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை நரிமேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து பூர்ணசந்திரங்கிற ஒரு இருபத்தெட்டு வயசு உள்ள அந்த தம்பி வந்து அவர் வந்து திமுககாரர் தான், அவங்க குடும்பமே திமுக தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண அந்த தம்பி என்ன பண்ணிட்டாரு, முருகனுக்கு வந்து இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றலையே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் அவர் வந்து ஆடியோ பதிவு பண்ணி வச்சுட்டு தான் இறந்து போனார். அந்த இறந்து போன அந்த இந்து மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இந்த பிஜேபி இந்த மா இந்த இதில் உள்ள கேட்டகரியில் உள்ள கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க, அந்த தம்பியோட ஃபோட்டோவை போட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டினாங்க. அதை கூட ஒட்டக்கூடாதுன்னு காவல்துறை தடுக்குது. இதில் வந்து என்ன இருக்குது? ஒரு பையன் இறந்துட்டான், இந்த விஷயத்துக்கு இறந்துருக்கான் சொல்லி அவங்க அதை பற்றி அவங்க ஒட்டினா ஒரு நாலு நாளைக்கு பேசுவாங்க, அஞ்சு நாள் பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து அதை தடுக்கும் போது தான் அதிகமாகுது, எல்லோரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து இதில் என்ன முடிவில் அவங்க இருக்காங்கன்னு தெரியல. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல முடிவை எடுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star two point O. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.